அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியில் இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா, மூடாக்கு முறைக்கு தேவைப்படுற ஒரு விஷயத்தை காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால், அந்த கழிச்ச மரங்கள்லேருந்து கழிச்ச கிளைகள் அதுகளை வந்து தூளாக்கி ஒரு சின்ன ஒரு இயந்திரம் மூலமாக தூளாக்கி அதை வந்து நாங்கள் மூடாக்குக்கு பயன்படுத்தலாம். இங்கே அது Mulching சொல்கிறது, ஆங்கிலத்தில் Mulching. எப்படி செய்கிறதுன்னு ஒரு காட்டுறேன். இதுதான் அந்த இயந்திரம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சருகுகளுக்கு இந்த சருகில் இந்த வெட்டின கிளைகள் இருக்கிற மரத்தை அப்படியே கொஞ்சம் கிளைகளெல்லாம் நீக்கினான். இதுதான் அந்த கிளைகள். இந்த கிளைகளை வந்து இந்த மிஷினுக்குள்ளே போட்டால் அது வந்து தூளாக்கி தரும். இந்த பையில் உள்ளது தான் அந்த தூளாகின அந்த மரத்தூளுகள், மர இலைகளோட தூளுகள். பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு தடியை போட்டால் அப்படி ஃபுல்லாக இதை தூளாக்கி தரும். ஆனால் இந்த இந்த இயந்திரம் வந்து ஆக பெரிய அளவில் பெரிய பெரிய கட்டைகளை போட்டு தடிகளை போட்டு தூளாக்கிடாது. ஒரு பெருவிரல் அளவு ஒரு பெருவிரல் அளவு ஆன தடி வந்து இந்த இயந்திரத்துக்குள்ளே தூளாகும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தடி வந்து என் பெருவிரலை விட கொஞ்சம் தடிப்பம். இந்த தடிப்பம் எல்லாம் போட்டால் உள்ளுக்குள்ளே அந்த வெட்டுற அந்த கட்டர் வந்து பழுதாயிரும். அப்போ இது வந்து ஒரு சின்ன ஒரு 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 சிறிய ஒரு வீட்டு பாவனைக்கின்ற மாதிரி இந்த இயந்திரம். அப்போ அதை எப்படி போடுறதுன்ற ஒரு பார்ப்போம், எப்படி செய்கிறதுண்டு. என்னென்று சொன்னால் இதில் வந்து இதில் இருக்குது இந்த இது அமர்த்தி போட்டால் அது தொடங்கிரும். என்ன செய்வோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள தான் அந்த சேரும். அந்த இதை எடுத்து இப்படி உள்ளுக்கு போட்டோம்னா பார்த்தீங்கன்னா இங்கே தூளாக வருது, தூளாக வருது.
இப்படி சின்ன சின்ன கட்டைகளை இருந்தாலும் அந்த தடி இருந்தாலும் ஒண்டா போடலாம், பாதிக்காது. சும்மா ஒரு நுனியை விட்டாலே அது ஃபுல்லாக முழுக்க இழுத்து எடுத்துரும். கொஞ்சமாக சின்ன ஒரு தள்ளோண்டு கொடுக்க வேண்டி வரும், இழுத்து எடுத்துரும். இப்போ இதை நிப்பாட்டுவோம். பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷமும் இல்லை, என்ன அஞ்சு நிமிஷமும் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட கிளை கொஞ்சம் உருகி போயிருக்கு. உருகினா அதை போய் கொஞ்சம் ஈரம் தானே, ஈரம் மண்டேக்கில் அது அப்படி வரும். அது கொஞ்சம் இப்படி தட்டி விட விழுந்துடும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட முக்கால்வாசி வாளிக்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எங்களுக்கு வந்துட்டு. இதை என்ன செய்யணும், நீங்கள் பச்சாவே கொண்டேயும் அந்த மூடாக்கு செய்கிற இடங்களில் போடலாம், இல்லாட்டி காய வச்சும் போடலாம், எல்லாம் ஒன்று தான். ஆனால் காய வச்சு கொண்டு இருக்கிறதுக்கு நேராக கொண்டு போய் போட்டு விடலாம். இதை நாங்கள் எங்கே போடுறோன்னு இருக்கோ பார்ப்போம். இந்த வேலிகள் வந்து போன முறை நான் பயிரிட்ட வேலிகள் இந்த முறை செய்ய இல்லைன்னு சொன்னால் எங்களோட Greenhouseல கொஞ்சம் கணக்கு வேலிகள் இருக்கிறபடியாக இதை நான் இந்த முறை விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நான் அடுத்த முறைக்கு தயார்படுத்தணும். அதுக்கு என்ன செய்கிறேன்னு சொன்னால் இந்த இந்த கீழ் துண்டுகளில் இந்த கீழ் துண்டுகளில் வந்து அப்படியே இதை இந்த கீழ் துண்டை அப்படியே மூடாக்க போகிறோம். இந்த கிடக்கிற அந்த களைகள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து இப்படி மடக்கி விட்டுறலாம், இல்லாட்டி மடக்கி மடக்கி விட்டு அதுக்கு மேலேயும் போடலாம். இதை இதை என்ன செய்கிறோம், நாங்கள் அந்த இந்த மரத்தூள்களை இது கீழே கொட்ட போகிறோம்.
உங்களுக்கு கொஞ்சம் தெரியணுன்றக்கா எடுத்து போட்டு காட்டுறேன். இப்படி கீழே போட்டீங்கன்னா மரங்களுக்கு இந்த மரத்தூள்களை இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது தெளிக்கலாம். ஒரு உர தண்ணி எப்படியாவது தெளிக்கலாம். இயற்கையான இயற்கையாக வாரது வந்து ஏதாவது தெளிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே மண் போடலாம். அப்படி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இடத்துக்கு போட்டிருக்கிறோம் அந்த முக்காவாளியில். அப்படி நான் எப்போ எப்போ நான் அந்த சின்ன சின்ன கிளைகளை கழிக்கிறேனோ அதுகளை அப்படியே தூளாக்கி அதுகள் வீணாகாமல் அதில் கொண்டு எரியாமல் எரிக்காமல் அதுகளை இப்படி போட்டு என்கிட்ட மூன்று வேலி இருக்குது. இப்படி ஒன்று அங்கே ஒரு வேலி இருக்குது, இங்கே ஒரு வேலி இருக்குது. அப்படியே போனீங்கன்னா பின்னுக்கு ஒரு இன்னொரு வேலி இருக்குது. அப்படி எல்லா வேலியும் அடியையும் நிறைச்சி நிறைச்சி இதை தயார்படுத்தணும்னு சொன்னால் அடுத்த முறை அடுத்த முறை அடுத்த வருஷத்துக்கு இதுக்குள்ள அந்த கொடி சம்பந்தமான காய்கறிகளை போடலாம். அப்போ இன்றைக்கு அப்படி ஒரு சின்ன ஒரு தகவலோட ஒரு காணொளி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.